வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் அடுத்த பகுதி, அதாவது நம்ம செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனையும் இந்த ஞானிகள் மகான்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக ஒரு பதவி, ஒரு புகழ், ஒரு சுகமான வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனைகளை நம்ம வந்து செய்வோம். ஆனால் மகான்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு பொதுமறையான ஒரு பிரார்த்தனையாக இருக்கும். அப்போது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து கபீர்தாஸ்ன்ற ஒரு பெரிய ஒரு மகான், ஒரு கவிஞர், நம்ம திருவள்ளுவரை போல் இரண்டு இரண்டு அடிகளில் வந்து ஒரு கவிதை எழுதினவர். இரண்டு அடிகள் மாத்திரம் இல்லாமல் 4, 8, 16 இப்படிப்பட்ட ஒரு கவிதையும் எழுதியிருக்கார். ஆனால் இரண்டு இரண்டு அடிகள் எழுதின அந்த கவிதைகள் வந்து மிகவும் பிரசித்தம். அதில் பார்த்திங்கன்னா இவர் வந்து சாதாரண கவிஞர் மாத்திரம் இல்லை, ஒரு புரட்சியாளர். சமுதாயத்தில் வந்து ஒரு புரட்சிகரமான கருத்துக்கள், அந்த உயர்வு தாழ்வின்மை, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமை, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த கருத்துக்களை வந்து எடுத்து சொன்னவர். இந்துவாக பிறந்து ஒரு முஸ்லீமால் வளர்க்கப்பட்டவர் அப்படின்றது ஒரு செய்தி. இவருடைய பிரார்த்தனை என்னென்னா, அதாவது இந்த இரண்டு வரிகள் பிரார்த்தனை, சாயி இத்னா தீஜியே ஜாமே குட்டும் சமாய் மைபி பூக்கா நா ரகும் சாது ந பூக்கா ஜாய். இதுதான் அந்த ஒரு இரண்டு வரிகள் இந்த தோஹாவுடைய ஒரு எளிமையான பிரார்த்தனை. அதாவது இதில் என்ன சொல்கிறாருன்னா, கடவுளே எனக்கு வந்து இந்த விதமான ஒரு வரத்தை கொடுங்க. என்ன வரேன்னா, நானும் பசியோடு இருக்கக்கூடாது, என்னுடைய வீட்டுக்கு வரவர்களும் பசியோடு திரும்பி செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு பிரார்த்தனை. அதாவது இது வந்து பார்க்கும்போது மேலோட்டமாக அர்த்தம் பார்த்தா இது வந்து ஒரு சாதாரண அர்த்தமாக தெரியும். அதாவது நானும் பசியோடு இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வரவங்களுக்கும் வயிறார உணவு வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு மேலோட அர்த்தம். ஆனால் இது உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு ஞானியாக இருக்கிறதுனால அது உள்ளார்ந்த அர்த்தம் என்னென்னா, மனிதர்களுக்கு வந்து பல விதமான பசிகள் இருக்குது. அதாவது பதவி, பணம், அப்புறம் கல்வி அறிவு, ஞானம், அப்புறம் வந்து சில பேர் வந்து ஒரு உயர்ந்த ஆத்மாக்களாக இருந்தால் ஒரு முக்தி, விடுதலை பேறு, இப்படிப்பட்ட ஒரு பலவிதமான ஒரு பசிகள் வந்து மனிதர்களுக்கு இருக்குது. அப்போது இந்த பசிகள்லாம் வந்து நியாயமான பசிகளை வந்து என்னிடம் வருவோர்களுக்கு நான் அந்த பசியை அடக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு கொடுப்பாயாக அப்படின்றது தான் அவருடைய ஒரு ரிக்வஸ்ட் கடவுள்கிட்ட. அதாவது நானும் எந்த விதமான ஒரு பற்றுதலும் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருந்து எனக்கு வீட்டுக்கு வரவர்களுக்கும் நான் ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கவை அப்படின்றது தான் அந்த மகானுடைய பிரார்த்தனை.
அப்போது இந்த உலகத்தில் வந்து கிரேட் மேன் திங்க் அலைக் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கபீர்தாசரும் வந்து இந்த உலக பொதுமறைக்கு ஒரு ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறார் அப்படின்ற அர்த்தத்தில் தான் இந்த தோஹா. இந்த ஒரு இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த பதிவு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.